வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது ரிஷிகளால் எழுதப்பட்டு இந்த யுகங்கள் ஆரம்பிக்கும் பொழுது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் முடியும் வரை இப்படித்தான் அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் என்று ரிஷிகள் சூரிய உதயத்தை, அதாவது அப்போல்லாம் வந்து இப்போல்லாம் மணி, அப்போல்லாம் வந்து நாழிகை, இந்த நாழிகையை வைத்து அவர்கள் அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம் மற்றும் ஹோரைகள், ராகுகாலம், யமகண்டம், குளிகை மற்றும் அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய கரணங்கள் ஆகியவற்றை அனைத்துமே சூரிய உதயத்திற்கு ஏற்ற மாதிரி தான் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படித்தான் அவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் காலடைவிலே கலியுகத்தில் கூட இது கடைபிடிக்கப்பட்டது. ஒரு 250-300 வருஷத்துக்கு முன்னால் மனிதன் வந்து தான் தான் எல்லாத்துலேயும் சிறந்தவன் அப்படின்னுட்டு தினந்தோறும் இதன் பிரகாரம் நம்மளால் யாருக்கும் சொல்ல முடியாது அப்படின்னுட்டு ஒரு மையமாக வச்சுக்கிட்டான். 6 மணி அப்படிங்கிறத மையமாக வச்சுக்கிட்டோம் நம்மெல்லாம். அந்த 6 மணின்னு மையமாக வச்சுக்கிட்டது ரொம்ப ரொம்ப தப்பு தான். அது மன்னிக்க முடியாத தப்பு. அதனால தான் நம்ம சேனலில் உண்மையான பஞ்சாங்கத்தை ரிஷிகளால் எழுதப்பட்டதை வந்து பதிவிட்டு வருகின்றோம். அப்படி இந்த பஞ்சாங்கத்தின் பிரகாரம் தாங்கள் அனைவரும் கடைபிடித்து வந்தீர்களேயானால் தாங்கள் அனைவரும் தினந்தோறுமே மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்தோடு தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் 13ஆம் நாள் 26/3/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது இன்றைய தினம் பதிவிட உள்ளோம்.
இந்த பஞ்சாங்க பதிவில் இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்று காலை முதல் பிற்பகல் 3 மணி 3 நிமிடம் வரை பிரதமை திதியானது இருக்கிறது. அதாவது கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி. அதனால் நாம் எல்லாரும் இன்றைக்கி காலை முதல் பிற்பகல் 3 மணி 3 நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதாவது காலை முதல் பிற்பகல் 3 மணி 3 நிமிடம் வரை. ஆனால் பிற்பகல் 3 மணி 3 நிமிடத்திற்கு மேல் தாராளமாக எல்லா விதமான செயல்களையும் எவ்வித தங்கு தடையின்றி தாராளமாக செய்யலாம். அதில் தவறில்லை. ஆகவே அனைவரும் இந்த பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் 13ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் 26/3/2024. சூரியோதயமானது காலை 6:18 மணிக்கு. அயனம் உத்தராயணே, ருதோ சிசிர ருதோ. மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது பால்குண பகுள பிரதம்யாம் பிரதமை திதி 21 நாழிகை 53 வினாடி, பிற்பகல் 3 மணி 3 நிமிடம் வரை. அதன் பிறகு துதியாம் துதியை திதி. இன்றைய சிராத்த திதியானது அதிதி திதி. இந்த அதிதி திதினா என்ன அப்படின்னா, பங்குனி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதியும் துதியை திதியும் அதிகமாக உள்ள நாள் அப்படின்றத அர்த்தம். அதனால் இன்றைக்கி நாமெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பூலோகத்தில், இந்த பிரபஞ்சத்தில், கலியுகத்தில் மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பிரதமை மற்றும் துதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று கண்டிப்பாக செய்யக்கூடாது. மொத்தத்தில் இன்றைய தினம் பித்திருக்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய கர்மாக்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்றுதான் அர்த்தம். அப்படி மீறி நம்ம செஞ்சோம்னா அவர்களுடைய பித்ருக்களுடைய முன்னோருடைய சாபமும் பித்ருக்களுடைய முன்னோருடைய தோஷமானது கண்டிப்பாக நமக்கு வரும். அதில் கொஞ்சம் கூட சந்தேகம் கிடையாது. இதை முக்கியமாக உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுக்கிறேன். சூரிய வம்சாவளிகள் சௌராஜமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் இன்றைய சிராத திதியானது அதிதி திதி. வாசரம் பௌமவாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் 18 நாழிகை 24 வினாடி, அதாவது பிற்பகல் 1 மணி 24 நிமிடம் வரை. அதன் பிறகு சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. பங்குனி மாதம் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் இந்த பூலோகத்தில் ஜனனமெடுத்த அந்த நொடி முதலே எந்த நேரத்தில் நாம் பிறந்தோமோ அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் நமது ஜென்ம நட்சத்திரம். இந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக பல கோடி மடங்குக்கு மேல் அசுப பலன்களானது நம்மை வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமுமே கிடையாது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்தி யோகம். இன்றைய விசேஷம் இஷ்டி, வேறொன்றும் கிடையாது. இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 3:18 முதல் மாலை 4:48 வரை. யமகண்டமானது காலை 9:18 முதல் 10:48 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12:18 முதல் 1:48 வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பிற்பகல் 3:03 வரை பிரதமை திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் பிற்பகல் 3:03 வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை. சூலமானது வடக்கு. பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 7:05 முதல் பிற்பகல் 1:40 வரை. பூரப்புரோட்டா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 1:40 முதல் இரவு 8:12 வரை.
பூரப்புரோட்டா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 8:12 முதல் பின்னிரவு 2:44 வரை. பூரப்புரோட்டா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:44 முதல் புதன்கிழமை அன்று காலை 9:15 வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.